டெல்லி மேலிடம் வந்து அண்ணாமலை காவு கொடுத்தாலும் பரவாயில்ல அப்படின்னு முடிவு ஸ்டாண்ட் எடுத்திருக்கா.
நீங்க கேள்வியை சற்று கடுமையா கேட்குறீங்க, சற்று மௌனம் காக்க வேண்டிய சூழ்நிலை எனக்கு கூட இருக்கு.
இதனாலதான் Annamalai BJP மீது அதிருப்தியில இருக்கா.
மக்களுடைய மக்கள்
இதனாலதான் இத்தனை நாளா மீடியா வெளிச்சத்துல வராத அண்ணாமலை இப்ப சமீப காலமா 2 நாட்களா வராரா?
நீங்க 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 இல்ல, நீங்க என்னை கார்னர் பண்ணிட்டீங்க கிட்டத்தட்ட. வாழ்த்துக்கள். என்னன்னா,
தமிழ்நாட்டுல எத்தனையோ தொகுதிகள் இருக்கும்போது ஏன் edappadi palanisamy தொகுதியில போயிட்டு அண்ணாமலைக்கு ரசிகர் மன்றம் ஓபன் பண்ணணும்?
edappadi palanisamy அல்லது Annamalai?
சின்ன கவுண்டருக்கு பெரிய கவுண்டருக்கு சண்டை அப்படின்னு அதை பார்க்க முடியாதுல்ல.
பீரங்கி கேள்விகள் ரொம்ப ஸ்ட்ராங்கான கேள்விகளா நீங்க போடுறீங்க. edappadi palanisamy பொறுத்த வரைக்கும்
ஒருவேளை பிஜேபியை விட்டு வெளியில வந்து கட்சி ஆரம்பிக்கக்கூடிய Annamalai BJP எதிர்த்தே பிரச்சாரம் பண்ணுவாரா?
அந்த வாய்ப்பு இருக்குது. இப்ப வாய்ப்பு இருக்கு.
இருக்கு. Annamalai BJP எதிர்ப்பார்.
ஆமா
அடுத்த 14 வருஷத்துக்கு விஜய் தான் முதலமைச்சர் அப்படின்னா அண்ணாமலை தான் எதிர்கட்சி தலைவரா, தமிழ்நாட்டுல எதிர்கட்சி தலைவரா?
ஆமா, இல்ல இருக்கிற வாய்ப்பை வந்து சரியான கட்டமைப்போடு விஜய் வந்து
அப்ப அதிமுக என்ன பண்ணும், திமுக என்ன பண்ணும், ரெண்டு கட்சிகள் எங்க போகும்?
பணி நிறைவு பெற்று அவங்கவுங்க வீட்டுக்கு போய் அவங்க வந்து ஆசிரமத்தில் வேலையை பார்க்க சொல்லுங்க.
100 வருஷம்
100 வருடம் அவங்க பரம்பரையா வேலை பார்க்கறதுக்கு என்ன மன்னராட்சியா இது?
திமுகவையும் அதிமுகவையும் எதிர்த்துக்கிட்டு பகைச்சுக்கிட்டு அண்ணாமலையினால புதிய கட்சி நடத்த முடியும்னு நினைக்கிறீங்களா?
ஒரு அரசியல் கட்சியை புதிதாக தொடங்குறவரு.
அப்ப விஜய் இருக்கிற வரைக்கும் அண்ணாமலையால முதலமைச்சர் ஆகவே முடியுமா?
ஆமா, விஜய் வந்து ஸ்ட்ராங்கா தக்கம் வைத்துக் கொள்வார், கொள்ள வேண்டும். அப்படி தக்கம் வைத்துக் கொண்டால் எம்ஜிஆர் மாதிரி 14 வருஷத்துக்கு. இப்போ வந்து களத்துல வந்து உதயநிதியா விஜயா அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கு. இந்த போராட்டத்துக்கு நடுவுல அரசியல் இருக்கிற கருப்பாடுகள் களையப்பட வேண்டும் அப்படிங்கிறதுக்கு ஒரு காவல்துறை சேர்ந்தவங்களும் அரசியலுக்கு வரணும். அவர் பழைய ஆட்களை எல்லாம் வந்து புறந்தள்ளி விட்டு யாரெல்லாம் குற்றப்பின்னணி இருக்காங்க, யாரெல்லாம் வந்து கேஸை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க, அலிகேஷனுக்கு உட்படுத்தப்பட்டார்கள், அத்தனை பேரையும் நீக்கி ஒரு புதிய அரசியலை கொண்டு வரவில்லை என்றால்
ஒரு பக்கம் இளைஞர் பட்டாளம் seeman பக்கம் இருக்கு, இன்னொரு பக்கத்துல பெரும்பாரியான இளைஞர் பட்டாளம் விஜய் பக்கத்துல இருக்கு. அப்ப எந்த நம்பிக்கையில அண்ணாமலை கட்சி ஆரம்பிச்சு தமிழக அரசியல் களத்துல அண்ணாமலைக்கு நேர் எதிரி வந்து விஜய் தானா?
நீங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா கேள்விகளை கேட்குறீங்க. இன்னைக்கு வந்து உங்களுக்கு ஒரு நியூ இன்ஃபர்மேஷன் சொல்றேன். இந்த இடத்துல நம்ம வந்து ஓப்பனா பேச வேண்டிய களத்தை வந்து நீங்க அமைச்சு கொடுத்துட்டீங்க மிஸ்டர் வளன். பேசாத இருந்த அரசியலெல்லாம் பேச வச்சுட்டீங்க.
ஜோ எழுதிய never forget how much I love you என்ற நூலின் தமிழாக்கம் அருள்வளன் அரசு. நான் உன்னை எவ்வளவு நேசிக்கிறேன் என்பதை ஒருபோதும் மறந்து விடாதே. நூல்கள் இப்போது விற்பனைக்கு. ஃபர்ஸ்ட் புக் லான்ச் சலுகையாக ஒரு புத்தகம் ரூபாய் 100 மட்டுமே.
வணக்கம். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் முன்னாள் காவல்துறை அதிகாரி rajendra raja அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் வளன்.
ஒரு உளவுத்துறை செய்தி கேள்விப்பட்டு முன்னாள் காவல்துறை அதிகாரியை தேடி வந்திருக்கேன். முன்னாள் பாஜக தலைவர் அண்ணாமலைக்கு சேலத்துல ரசிகர் மன்றம் ஆரம்பிச்சிருக்காங்க. அவர் கூடிய சீக்கிரமே கட்சி ஆரம்பிக்க போறாங்க அப்படின்னு எங்களுக்கு மீடியா பர்சன் எங்களுக்கு ஒரு உளவுத்துறை செய்தி வந்துச்சு. அதான் உங்ககிட்ட கேட்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டு போலாம் அப்படின்ட்டு.
இல்லை, அவர் வந்து பல்வேறு செய்திகள் அது மாதிரி வந்த வண்ணம் இருக்கிறது உண்மைதான். இன்றைய தினம் வந்து வர்ற லெஜிஸ்லேட்டிவ் எலெக்ஷனில் வந்து எதிர்கட்சியினுடைய தலைவர்கள்லாம் வந்து என்ன மாதிரியான பின்னணியில் இருக்காங்க, தகுதியற்றவர்கள்லாம் எத்தனை பேர் ஆட்சி அதிகாரத்தில் இருக்காங்க அப்படிங்கிறத வந்து பொதுமக்களுக்கு விளக்கமாக எடுத்து சொல்கிற பொறுப்பை வந்து பிஜேபி அவருக்கு கொடுத்துருக்குது அப்படின்னு ஒரு தகவல்கள் வந்திருக்கு. இருப்பினும் Annamalai மாநில தலைவர் பொறுப்பை முழுமையாக வந்து ஒரு பீரியட் முடிச்சிட்டார். அடுத்த செஷனில் தான் வந்து அவர் வந்து வேறு ஒரு தலைவரை நியமிக்கிறாங்க.
அப்படின்னா பிஜேபியில Annamalaiயோட சகாப்தம் முடிவுக்கு வந்துருச்சுன்னு எடுத்துக்கலாமா?
இல்லை, பிஜேபியினுடைய இரண்டாவது முறையும் அவர் தலைவரை போட வேண்டும் என்கின்ற கருத்து பரவலாக இருந்துச்சு.
பரவலா இருக்கு, இப்ப இல்லையா?
அது ஏற்கப்படவில்லை.
சரி,
அது காரணம் என்னன்னா, இது பிஜேபி காலத்தின் சூழ்நிலை கருதி ஏடிஎம்கேவோட டைஅப் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயம் இருந்துச்சு. ஏன்னா எம்பி எலெக்ஷன் வந்து Annamalai தலைமையில் நடந்தபோது 18% மேலே வாக்கு வாங்கியிருந்த போதிலும் தொகுதிகளில் வந்து சோபிக்க முடியவில்லை அப்படிங்கிற ஒரு அரசியல் ரெக்கார்டு இருக்கு இல்லையா? அந்த ரெக்கார்டை அனலைஸ் பண்ணி தான் வந்து மேலிடத்தில் எடுத்த முடிவு வந்து இது வந்து நம்ம வந்து வேற ஒரு மாநில கட்சியோடு இணைந்து நம்ம வந்து சட்டசபையை எதிர்கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்தபோது Annamalai முதல்ல எடுத்த ஸ்டாண்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு வந்து கட்சியின் மேலிடம் வந்து யோசிக்க வேண்டிய சூழ்நிலை. அப்போ வந்து இரண்டு திராவிட கட்சிகளுக்கும் பாரதிய ஜனதா மாற்று, அதற்கு வந்து அரசியல் அதிகாரத்திற்கு இதுவரை வந்து யாருக்கெல்லாம் மறுக்கப்பட்டதோ அந்த தலைவர்களை நான் ஒன்றிணைக்கிறேன் அப்படின்னு சொல்லி தான் வந்து அவர் வந்து என்ன செஞ்சார், அன்புமணி ராமதாஸை இணைச்சாரு, என்னங்க டாக்டர் கிருஷ்ணசாமி, ஜான் பாண்டியன், அவங்க வந்து தேமுதிக, இது போன்ற அத்தனை இயக்கங்களையும் வந்து வச்சாங்க.
தேமுதிக
முக்குலத்தோர் பேரவையில் கட்சியை சேர்ந்த சில நண்பர்களையும் இணைச்சாங்க. இப்பெல்லாம் வந்து அரசியல் அதிகாரம் வந்து ஒரு சாரர்களால் மட்டுமே வந்து நீண்ட நாட்களாக வந்து ஆளப்படுகிறது. அந்த வந்து எல்லாருக்கும் அரசியல் அதிகாரம் பரவலாக்கப்பட வேண்டும், அனைத்து மக்களுக்கும் அரசியல் அதிகாரம் கிடைக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தின் அடிப்படையில் அவர் வந்து முன்
இந்த முழக்கங்களை தான் Annamalai முன் வச்சு இளைஞர்கள் மத்தியில ஒரு எழுச்சியை ஏற்படுத்தி ஒரு ஓட் பேங்கிங் வச்சிருந்தாரு.
ஓட் பேங்க் வச்சிருந்தார்.
ஆனா எந்த இடத்துல மோடிக்கும் Annamalaiக்கும் அமித்ஷாவுக்கும் Annamalaiக்கும் எந்த இடத்துல அந்த முறிவு ஏற்பட்டு கட்சியை விட்டு
இல்லை, மாநில கட்சியோடு கூட்டணி அப்படிங்கிற போது ஏற்கனவே வந்து கடந்த 3 ஆண்டுகளாக வந்து அதிவேகமாக வந்து இவர் வந்து ஒரு புதிய கருத்தியலை வந்து முன்னெடுக்கிற பொழுது இப்போ வந்து அதே தலைவர், எந்த தலைவர்களோடு நம்ம பயணம் பண்ண முடியாதுன்னு அவர் கடந்த 3 ஆண்டுகளாக அவருடைய மாநில தலைவராக இருக்கும்போது தினமுமே வந்து அறிக்கைகளில் சொல்லி கொண்டிருந்தாரோ அவர்களோடு பயணம் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகிற பொழுது கட்சியில் வந்து அவர் வந்து இருந்தாலும் தலைமையில் அவர் இருந்தால் அவங்களோட வந்து பயணம் பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் மேலிடம் அப்படி ஒரு முடிவு எடுக்க வேண்டிய அவசியம்.
அப்ப பிஜேபி டெல்லி மேலிடம் வந்து எடப்பாடியோட நலன் தான் நமக்கு வேணும், அதுதான் முக்கியம், அண்ணாமலை நம்ம பலி கொடுத்தாலும் பரவாயில்ல, அண்ணாமலை காவு கொடுத்தாலும் பரவாயில்ல அப்படின்னு முடிவு ஸ்டாண்ட் எடுத்திருக்கா? அதோட விளைவு தான் இதுவா?
நீங்கள் கேள்வியை சற்று கடுமையாக கேட்குறீங்க, அதவே நான் மிதமாக சொல்கிறேன் பாருங்க. அரசியல் சூழ்நிலை கருதி எடப்பாடியோடு கூட்டணி அமைக்க வேண்டும் என்றால் அண்ணாமலையோட தலைமை வந்து ஏற்புடையதாக இருக்காது என்று கருதியதனால் நயினார் நாகேந்திரனை தலைவராக போட வேண்டிய சூழ்நிலை.
ஆனா அண்ணாமலையை வந்து டெல்லியில ஏதோ ஒரு எம்பியாவோ அல்லது ஏதோ ஒரு மாநிலத்துக்கு ஆளுநராவோ அல்லது ஏதோ ஒரு கட்சியோட முக்கிய பொறுப்புலையோ அண்ணாமலையை அமர வைக்கப்படுவார்னு எதிர்பார்க்கப்பட்டுச்சு, பேசப்பட்டுச்சு. அந்த பேச்சு என்ன ஆச்சு?
இந்த இடத்துல தான் வந்து சற்று மௌனம் காக்க வேண்டிய சூழ்நிலை எனக்கு கூட இருக்கு. ஏனென்றால் மக்களுடைய மக்கள்
இதனாலதான் Annamalai BJP மீது அதிருப்தியில இருக்காரா? இதனாலதான் இத்தனை நாளா மீடியா வெளிச்சத்துல வராத அண்ணாமலை இப்ப சமீப காலமா 2 நாட்களா வராரா?
நீங்க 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 இல்லை, நீங்க என்னை கார்னர் பண்ணிட்டீங்க, கிட்டத்தட்ட கார்னர் பண்ணிட்டீங்க. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். என்னன்னா, அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலையுடைய ரசிகர்கள் அல்லது அண்ணாமலையுடைய ஃபாலோயர்ஸ்னு ஒரு பெரிய கூட்டமே இருந்துச்சு. அண்ணாமலை வந்ததுக்காக நாங்கள் அரசியலுக்கு வந்தோம் அப்படின்னு காவல்துறையை சேர்ந்தவர்கள், நீதித்துறையை சேர்ந்தவர்கள், வழக்குரைஞர்கள்லாம் சேர்ந்து ஒரு போலீஸ் ஆஃபீஸர் வந்திருக்காரு. அதாவது எப்பவுமே அரசியலுக்கு வந்து போலீஸ்காரவங்க ஒத்து வர மாட்டாங்க அப்படின்னு இருந்த நிலைமையில கவர்னராக போடுவாங்க, அதுக்கெல்லாம் அந்த மாதிரியான இல்லை வந்து இன்ஃபர்மேஷன் கமிஷனராக போடுவாங்க, ஹியூமன் ரைட்ஸில் போடுவாங்க, அரசியலுக்குள்ளே கொண்டு வர மாட்டாங்க. ஏன்னா போலீஸ்காரன் வந்தால் இங்கே இருக்கிற திருடனுக்கெல்லாம் பயம், போலீஸ்லாம் அரசியலுக்கு வரக்கூடாது அப்படின்னு ஒரு நிலைமையை உடைச்சு தரைமட்டமாக்கி எங்களாலேயும் அரசியல் பேச முடியுங்கிற இடத்துல அவர் வந்து சேர்ந்தது நான்லாம் வந்து அவரை ரசித்தேன். ஏன்னா காவல்துறை சேர்ந்தவருங்கிற முறையில் அண்ணாமலையை நாங்கள் ரசிக்க வேண்டிய சூழ்நிலை இருந்துச்சு. நம்மளும் அரசியல் பேச வேண்டிய கட்டாயம் இந்த சமூகத்தில் இருக்குது. ஏனென்றால் நாங்கள் யாரெல்லாம் கைது செஞ்சோமோ, யாவனையெல்லாம் ரிமாண்ட் பண்ணோமோ அவனெல்லாம் மந்திரி ஆயிடுறான். அந்த சூழ்நிலையில் இவங்களெல்லாம் வந்து இப்போ மிஸ்டர் அருண் சொல்லுவார் பார்த்தீங்களா, கருப்பாடு, சென்னை கமிஷனர் அருண் சொல்லுவார், கருப்பாடுகள் களையப்பட வேண்டும் சொல்லுவார்.
இப்ப சென்னை கமிஷனர்
ஸோ காவல்துறையில் இருக்கிற கருப்பாடுகளே களையப்பட வேண்டும் என்றால் அரசியல் இருக்கிற கருப்பாடுகள் களையப்பட வேண்டும் அப்படிங்கிறதுக்கு ஒரு காவல்துறை சேர்ந்தவங்களாம் அரசியலுக்கு வரணும். அப்போ தான் கருப்பாடுகள் களையப்படும். ஏன்னா அரசியல்வாதி, அரசியல் தலைமைகள் அவர்களை களை எடுக்கவே இல்லை.
அண்ணாமலை தமிழ்நாட்டோட பிஜேபியா மீண்டும் ஆக்கப்படலை, ஒரு எம்பியா ஆக்கப்படலை, டெல்லி பிஜேபி தலைமை ஒரு இடம் கொடுக்கல, ஒரு ஆளுநர் ஆக்கப்படலை. அதனால Annamalai BJP தலைமை மீது அதிருப்தியில இருக்காரா, அல்லது பிஜேபி தலைமை என்று சொல்லப்படக்கூடிய ஜேபி நட்டா, அமித்ஷா, மோடி போன்றவர்கள் அண்ணாமலை மீது அதிருப்தியில இருக்காங்களா?
அண்ணாமலை வந்து அது போன்ற பதவிகளில் அமரப்பட வைக்கவில்லை என்ற காரணத்தினால் அண்ணாமலைய பயணம் சற்று தள்ளி போகிறது அப்படிங்கிறது எல்லாராலையும் உற்று பார்க்கப்படுகிறது.
இப்போது நடந்திருந்த உயர்மட்ட கமிட்டி கூட்டங்கள் எதிலுமே வந்து Annamalai கலந்து கொள்ளவில்லை. நயினார் நாகேந்திரனை கொண்டு வந்து அந்த சேரில் அமர வைத்து விட்டு வாழ்த்து சொன்னதுக்கு பிறகு மிகப்பெரிய கலந்துரையாடல்களில் வந்து Annamalai அழைக்கப்படவில்லை அல்லது கலந்து கொள்ளவில்லை என்கின்ற நிகழ்வுகள் வந்து உங்கள் கேள்விக்கெல்லாம் வந்து ஒரு மூலதனமாக அமைஞ்சிருச்சு.
ஆனா தமிழ்நாட்டுல எத்தனையோ தொகுதிகள் இருக்கும்போது ஏன் edappadi palanisamy தொகுதியில போயிட்டு சேலத்துல Annamalaiக்கு ரசிகர் மன்றம் ஓபன் பண்ணணும்? அப்ப இந்த ரசிகர் மன்றம் ஓபன் பண்றது மூலமா Annamalai புதிய கட்சி ஆரம்பிக்க போகிறார் அப்படின்னு ஒரு லீட் பாயிண்ட் எடுத்துக்கலாமா?
edappadi palanisamy அவர்களும் Annamalaiயும் கொங்கு பெல்ட்லேருந்து வந்த லீடர். கொங்கு பெல்ட்டில் நாங்கள் Annamalaiயை தான் ரசிக்கிறோம் அப்படின்னு ஒரு செய்தியை அவங்க சொல்கிறாங்க.
ஆனா இந்த இடத்துல சின்ன கவுண்டர் பெரிய கவுண்டர் சண்டையை பார்க்க முடியாதுல்ல.
ரெண்டு பேரையுமே ஏற்கிறார். அண்ணா இல்லை, எடப்பாடி பழனிசாமியா அல்லது Annamalaiயா அப்படின்னு கொண்டு மண்டலத்துலேருந்து ரெண்டு தலை
கொங்கு மண்டலத்துல ரெண்டு கவுண்டர்கள் மோதிக்கொள்கிறார்கள், சின்ன கவுண்டருக்கு பெரிய கவுண்டருக்கு சண்டை அப்படின்னு அதை பார்க்க முடியாதுல்ல.
இல்லை யாருக்கு எந்த தலைமையின் கீழ் அரசியலை சந்திக்கணும், இந்த இன்றைய அரசியல் மேடையை யாரோட தலைமையில் சந்திக்கணும் அப்படின்னு ஒரு கொங்கு மண்டலம் முழுவதுமே வந்து மிகப்பெரிய பேச்சு இருக்கு, பேச்சு போயிட்டு இருக்குது.
பேச்சு போய்கிட்டு இருக்கு.
அந்த பேச்சில் வந்து பலர் வந்து எடப்பாடி பழனிசாமியை பலர் ஏற்கிறார்கள், சிலர் Annamalaiயும் ஏற்கிறார்கள். இந்த நம்பர் வந்து எது அதிகம் எது குறைவு அப்படிங்கிறத நீங்கள் தான் கொஞ்சம் உற்று நோக்கி எனக்கு சொல்லணும். என்னங்க? ஆனால் இரண்டு இல்லை, நேற்றுக்கு நான் இல்லை நேற்று தினம் நான் கோயம்புத்தூர் போயிருக்கும் போது அங்கே பழனிசாமியின் தலைமை தான் ஏற்கிறோம் அப்படிங்கிறதான் எனக்கு நண்பர்களாக வந்து சொன்னாங்க.
சார், உளவுத்துறை உங்க பக்கம் தான் இருக்கு.
Annamalai வந்து அவ்வளவு எஸ்டாப்ளிஷ் பண்ணல, அவர் பிஜேபி சேர்ந்தவங்க மட்டும் தான் ரசிக்கிறாங்க. இவர் அனைத்து கொங்கு சமூக மக்களிடமும் தொடர்பில் இருக்கிறார் அப்படிங்கிற செய்தி தான் மேலோங்கி இருக்கிறது.
அப்ப Annamalai புதிய கட்சி ஆரம்பிக்க போறாரு அப்படிங்கிறதுக்கு காரணமும் edappadi palanisamy தானா? டிடிவி தினகரனா, சசிகலாவா, ops, செங்கோட்டையனா, யாரு?
ஆமாம், சரி. இல்லை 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 எடப்பாடி
அல்லது விஜயை பார்த்து நம்மளும் நமக்கு பின்னாடி ஒரு இளைஞர் பட்டாளம் வந்துச்சே, இப்ப விஜய்க்கு இவ்வளவு தூரம் கூடுதே.
கேள்விகள் பூராமே வந்து பீரங்கி கேள்விகள், ரொம்ப ஸ்ட்ராங்கான கேள்விகளாக நீங்கள் போடுறீங்க. edappadi palanisamy பொறுத்த வரைக்கும் அதிமுகவுடைய தலைமையை ஏற்கிற பொழுது ஒரு ஹிமாலயன் ஸ்டாக்கு, அது வந்து தஞ்சாவூர்லேருந்து அதிகார மையத்தை சேலத்துக்கு நகர்த்துவது 25 ஆண்டுகளாக மையம் கொண்டிருந்த தஞ்சாவூர் அரசியலை சேலத்து அரசியலாக மாற்றியவர் அப்படின்னு சொன்னால் அது வந்து எடப்பாடி பழனிசாமியால் தான் சாத்தியமாயிற்று. அதில் வந்து செங்கோட்டையன் போன்றவர்கள் வந்து விளையாட்டுத்தனமாக வந்து தனக்குத்தானே வந்து தீ வைத்து கொண்டார் என்று கூட நான் சொல்ல முடியும்.
ஆனா செங்கோட்டையன் சீரியஸா சண்டை போட்டாரு, அவர் விளையாட்டுத்தனமா சண்டை போட்டாருன்னு சொல்லிட்டீங்களே.
இந்த விளையாட்டு செங்கோட்டையனுக்கு சீரியஸ்னஸே புரியல. சாதாரணமாக என்ன சொல்கிறாங்க? இல்லை சாதாரண நீங்கள் சாதுரியம் பத்தல, செங்கோட்டையனுக்கு சாதுரியம் பத்தல, விவரம் பத்தல.
சாதுரியம் பத்தலையா செங்கோட்டையனுக்கு? சாதுரியம் பத்தல அப்படிதான் பார்க்கணுமா? அப்ப
ஏங்க இவர் ஓபிஎஸ் சொல்லி சாதுரியம் போதும், டிடிவி சாதுரியம் பத்தல, சசிகலாவுக்கும் சாதுரியம் பத்தல.
ops சாதுரியம் போதுமா? டிடிவி தினகரனுக்கு சாதுரியம், சசிகலாவுக்கு? அப்ப யாருக்கு சாதுரியமா நடந்துக்கிறா? edappadi palanisamy தானா?
edappadi palanisamy சாதுரியமாக நடந்துக்கிறாரு.
ஓ பன்னீர்செல்வமும் சாதுரியமாக நடந்துக்கிறாரு. என்ன கண்டிஷனாக இருந்தாலும் சரி நான் வர்றதுக்கு தயாராகிறேன் அப்படிங்கிறத வந்து தினசரி அறிக்கையாக வந்து பன்னீர்செல்வம் கொடுத்து கொண்டிருக்கிறார்.
ஆனா இந்த இடத்துல புதிய அரசியல் கட்சி,
ஆனால் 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 தினகரனை பொறுத்த வரைக்கும் edappadi palanisamy ஒரு துரோகி, அவரிடம் நான் அவர் தலைமையை மாட்டினா தான் நான் உள்ளே வருவேன் அப்படின்னா அப்போ அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர வாய்ப்பே இல்லை. இந்த சந்தர்ப்பத்தில் போய் Annamalai வந்து இல்லை இல்லை நீங்கள் தினகரன் அண்ணாச்சியை வந்து இணைக்க போகிறேன் அப்படின்னு சொல்வது ஏற்புடையது அல்ல.
இந்த இடத்துல Annamalai சாதுரியமா நடந்துக்கிறாரா? புதிய கட்சி ஆரம்பிக்க போகக்கூடிய இந்த பேச்சு பின்னணியில மீடியா வெளிச்சத்துக்குள்ள வரல, பொது வெளியில வரல, ஆனா பின்னணியில பேசப்பட்டுருக்குல்ல, Annamalai Vijay மாதிரியே புதிய கட்சி ஆரம்பிக்க போறாரு அப்படின்னு.
இல்லை அண்ணா இல்லை Annamalai நான் எனக்கு எனக்கு போதுமான தகவல் இல்லை.
அப்ப இது சாதுரியமான நடவடிக்கையான்னு கேட்க
ஆனால் உங்கள் தகவலின் அடிப்படையில் நான் பேசுகிறேன்
<laughs> என்னை லாக் பண்ணிட்டீங்க.
அப்படி பேசினா இல்லை, ஒருவேளை Annamalai அப்படி ஒரு ஸ்டாண்டை எடுக்கும் பட்சத்தில் அவருக்கு தினகரன் ஆதரவு தேவை.
அப்ப அதனாலதான் தினகரனை போய் சந்திச்சாரா? அதனாலதான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை போய் சந்திச்சாரா? அதனாலதான் ops சந்திச்சாரா திரு Annamalai?
சந்திச்சாரு அப்படின்னு சொல்லி முடிச்சிருங்களேன்.
Annamalaiயே சொல்லிட்டாரு, நான் ரஜினிகாந்தை சந்திச்சேன், டிடிவி தினகரன் சந்திச்சேன்னு சொல்லிட்டாரு.
இல்லை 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 அதான் அதனாலதான் சந்திச்சாரா சந்திச்சாரா என்று சொல்வதை விட அதனாலதான் சந்திச்சாரு அதனால சந்திச்சாருன்னு நீங்களே சொல்லிடுங்க.
அப்ப Annamalai புதிய கட்சி ஆரம்பிக்க போறதுனாலதான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தையும் சந்திச்சாரு, டிடிவி தினகரனையும் சந்திச்சாரு. இப்படிதான் பார்க்கணுமா?
இல்லை, என்னை பொறுத்தவரை தமிழக அரசியல் களத்திற்கு புதிய தலைவர்கள் தேவை, மிகப்பெரிய தேவை இருக்கு.
தேவை
அதில் வந்து தம்பி உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து இப்போ வந்து துணை முதல்வராக இருந்து இந்த இவ்வளோ பெரிய தமிழகத்தை வந்து தலைமையேற்று நடத்த வேண்டிய ஒரு மிகப்பெரிய பொறுப்பு இருக்குது. ஆனால் அவர்கிட்ட இருக்கிற அத்தனை மந்திரிகளுமே வந்து இம்மிடியட்டாக ரிட்டையர்ட் ஆக வேண்டிய மந்திரிகள்.
திமுக மட்டும்தானா அல்லது?
ஏற்கனவே திராவிட முன்னேற்ற கழகத்திலையும் ரிட்டையர்ட் ஆக வேண்டியவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஏடிஎம்கேவிலையும் ரிட்டையர்ட் பண்ணி வீட்டுக்கு அனுப்பி ஆக வேண்டும்.
ஆனா
ஏனென்றால் பாதி பேர் வந்து கேஸை வந்து ஹைகோர்ட்டில் ஹைகோர்ட் என்ன சொல்லுது, உங்களுக்கு வந்து எலெக்ஷனுக்கு முன்னாடியே கன்விக்ஷன் கொடுத்துருவேன், எல்லா கேஸும் நாங்கள் எந்த கேஸும் க்ளோஸ் பண்ண மாட்டோம்னு தூச்சி தட்டி தயாராக வச்சுருக்குது. டெல்லியில் ரைடு நடத்தி வச்சுட்டு அங்கே ஒரு 15 16 கத்திகளை வந்து அங்கே தயார் நிலையில் வச்சுட்டு இருக்காங்க. அவங்களே கொண்டாந்து அரசியல் களத்தில் மறுபடியும் நிறுத்தி அசிங்கப்படுவீர்களானால்
எஸ் இத்தனை நாளும் Annamalaiக்கு பின்னாடி பிஜேபி இருந்துச்சு. Annamalai அது ரொம்ப துணிச்சலா அதிரடியா பண்ணாரு. ஆனா இப்ப Annamalai தனி கட்சி அப்படின்னா பின்னாடி பிஜேபி இருக்காது. அந்த பழைய அதிரடி நடவடிக்கை Annamalai வசம் இனிமேல் இல்லாம போயிரும்ல.
இல்லை அரசியல் ஒன்று.
பிஜேபி இல்லாம மத்தியில ஆட்சி இல்லாம Annamalai என்ன பண்ணுவாரு?
Annamalai இருக்கிறாரு இல்லைங்கிறது வேற விஷயம். Annamalai தனியாக இயங்கினாலும் இப்போ admk dmk அப்படின்னு இரண்டு அணிகள் உருவானாலும் உதயநிதி வந்து அவருக்கு வந்து கிட்டத்தட்ட அவர் பழைய ஆட்களையெல்லாம் வந்து புறந்தள்ளிவிட்டு யாரெல்லாம் குற்றப்பின்னணி இருக்காங்க, யாரெல்லாம் வந்து கேஸை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க, யாரெல்லாம் வந்து ஏற்கனவே வந்து பல்வேறு முறை வந்து அலிகேஷனுக்கு உட்படுத்தப்பட்டார்கள், அத்தனை பேரையும் நீக்கி ஒரு புதிய அரசியலை கொண்டு வரவில்லை என்றால் உதயநிதி இந்த ஃபீல்டில் ஸ்டாண்ட் ஆக முடியாது.
ஓகே, பட் திமுகவையும் அதிமுகவையும் எதிர்த்துக்கிட்டு பகைச்சுக்கிட்டு Annamalaiனால புதிய கட்சி நடத்த முடியும்னு நினைக்கிறீங்களா?
Annamalai வந்து திரும்பி திரும்பி ஏற்கனவே பல முறை நீங்கள் உற்று கவனிச்சீங்கன்னா தெரியும், என்னுடைய இலக்கு 26 அல்ல, அதுக்கு அடுத்த தேர்தல்ங்கிறாரு. அந்த அடுத்த தேர்தல் நான் இப்போ இவ்வளோ நேரம் வந்து இவ்வளோ தூரம் பேசிட்டு இருக்கேன் பார்த்தீங்களா, அதுக்கு அடுத்த தேர்தலுக்குள் இன்றைய அழுக்கு நிறைந்த அரசியல்வாதிகள் அத்தனை பேருமே வந்து அரசியலை விட்டு சென்று விடுவார்கள்.
நீங்க சொல்றதை பார்த்தா நான் எப்படி புரிஞ்சுக்கிறேன்னா, இப்ப இந்தியன் கிரிக்கெட்ல சீனியர் பிளேயர்லாம் இல்ல, ஓகே, குறிப்பா இந்தியா வர்சஸ் பாகிஸ்தான் மேட்ச்லயே விராட் கோலி இல்ல, ரோஹித் சர்மா இல்ல, இப்படி நிறைய சீனியர் பிளேயர்ஸ் இல்ல.
அண்ணாமலையோட வயது
அதே மாதிரி தான் வெறும் யங் டீம் தான் ஒட்டுமொத்த தமிழ்நாடு பாலிடிக்ஸ் மாறப்போதா?
மாறப்போகுது, மாறப்போகுது.
அப்ப அதுல Annamalai யும் ஒன் ஆஃப் the லீடரா வர போறாரா?
அதுக்கு தான் Annamalai தவிர்க்கவே முடியாது. விஜய், அண்ணாமலை, உதயநிதி ஸ்டாலின், seeman, இந்த 4 பேர் தானே களத்தில். இல்ல விஜயை பொறுத்த வரைக்கும் இல்ல விஜயை பொறுத்த வரைக்கும் இந்த வரப்போற தேர்தலில் 2 பேருக்கு தான் போட்டி.
ஆனா விஜய் என்ன சொல்றாருன்னா, இனிமேல் போட்டி தேர்தல திமுகவுக்கும் தவெகவுக்கும் தான் சொல்றாரு. யாருக்கு?
ஒன்று தவெக, இன்னொன்று dmk அப்படின்னு சொல்றாரு. அவர் சொல்றாரு, ஒரு அரசியல் கட்சியை புதிதாக தொடங்குறவர் தன்னிகரற்ற தன்னம்பிக்கையோட தான் வரணும். அந்த தன்னம்பிக்கை விஜய்க்கு இருக்குது.
Annamalai க்கு இருக்குமா?
Annamalai க்கு இப்போ இருக்காதுல்ல, இருக்க வாய்ப்பு இல்லைல்ல.
அப்ப 2026 தேர்தல் முடிஞ்சுதான் அவர் கட்சி ஆரம்பிக்க போறாரா?
இல்லை, எந்த சூழ்நிலையில் ஆரம்பிச்சாலும் அவர் எதிர்கொள்ள வேண்டியது அடுத்த எலெக்ஷன்.
ஓகே, அப்ப விஜயை எதிர்த்து நிப்பாரா அல்லது விஜயோட கூட்டணி போவாரா?
ஆமா, அடுத்த எலெக்ஷன்ல வந்து 3 பேருக்கு போட்டி.
யார் யாருக்கு?
அண்ணாமலை அடுத்த 2031 எலெக்ஷன்ல வந்து விஜய், உதயநிதி ஸ்டாலின், அண்ணாமலை, seeman, இந்த 4 பேர் தான் வந்து களத்திலே இருக்க போறாங்க.
2031 எலெக்ஷன்ல, தமிழக சட்டமன்ற தேர்தல்ல seeman சீனியர் லீடர் இல்ல, இவங்களெல்லாம் கம்பேர் பண்ணும் பொழுது
இல்ல seeman வந்து இல்ல இல்லைங்க, நீங்க 36 லட்சம் ஓட்டுக்கும் 18.8%க்கும் 38% 42%க்கு நடுவில் நடந்துட்டு இருக்கிற போட்டி.
நீங்க சீனியர் லீடர்லாம் ரிட்டையர் ஆகி வீட்டுக்கு போயிடுவாங்கன்னு சொன்னீங்க.
கள நிலவரத்தில் நீங்கள் வந்து அதாவது பின்னணியில் நீங்க, நான் சீமானை வந்து மதிப்பதால் அவர் அரசியலில் வந்து உழைத்திருக்கிறாங்கனால அவரை லிஸ்ட்டில் கொண்டு வந்துட்டே இருக்கிறேன் நான்.
இப்ப நீங்க
அவரை வந்து ஏற்றியோ உயர்த்தியோ தாழ்த்தியோ பேச நான் விரும்பல.
2026 தேர்தலோட சீனியர் பொலிட்டிஷியன்ஸ் எல்லாம் ரிட்டையர்ட் ஆயிருவாங்கன்னு சொல்லிட்டீங்க. அப்ப 2036ல edappadi palanisamy,
ஆமாம், இல்லை எடப்பாடி பழனிசாமிக்கும் இப்போ அண்ணாமலையுடைய வயது 40, விஜயோட வயது 51, இல்லை 42. அண்ணாமலையோட வயது 42 43 வைங்களேன், விஜய் 51. என்னங்க, சீமானு வந்து கிட்டத்தட்ட 52 53 இருக்காரு. ஸோ இந்த இளைஞர்கள் இந்த வயதை ஒத்த வயதை ஒட்ட அரசியல்வாதிகள் வந்து போட்டிக்கு வருகிற பொழுது அதில் ஜூனியர் மோஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உதயநிதி ஸ்டாலின் இருப்பார்.
நீங்க இந்த ஏஜை வச்சு சொல்லக்கூடிய இந்த புள்ளி விவரத்தை வச்சு பார்க்கும் பொழுது ஒருவேளை அண்ணாமலை ஃபியூச்சர்ல தமிழ்நாட்டோட சிஎம் ஆயிடுவாரோங்கிற கேள்வி இயல்பா வந்துருது.
இல்லை இல்லை, அவங்களுக்கு கொங்கு மண்டலத்தில் அந்த நம்பிக்கையோடய பயணம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏற்கனவே இப்போ அண்ணாமலை அடுத்த சிஎம்க்கெல்லாம் போஸ்டர்லாம் ஒட்டியிருக்காங்க.
அண்ணாமலை தான் அடுத்த தமிழ்நாட்டோட முதலமைச்சர்னா, அப்ப விஜய் இருக்கிற வரைக்கும் Annamalai முதலமைச்சர் ஆகிட முடியுமா?
ஆமாம், விஜய் வந்து இந்த இடத்த வந்து ஸ்ட்ராங்காக தக்கம் வைத்து கொள்வார், கொள்ள வேண்டும். அப்படி தக்கம் வைத்து கொண்டால் எம்ஜிஆர் மாதிரி 14 வருஷத்துக்கு தக்கம் வைத்து கொள்வாரானால் விஜய் வந்து சோபிக்கலாம்.
அடுத்த 14 வருஷத்துக்கு விஜய் தான் முதலமைச்சர் அப்படின்னா Annamalai தான் எதிர்கட்சி தலைவரா?
ஆமா, இல்ல இருக்கிற வாய்ப்பை வந்து சரியான கட்டமைப்போடு விஜய் வந்து
தமிழ்நாட்டோட எதிர்கட்சி தலைவரா? அப்ப அதிமுக என்ன பண்ணும், திமுக என்ன பண்ணும்? ரெண்டு கட்சிகள் எங்க போகும்?
அவங்க தான் எங்கேயும் போக வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ நாங்களாம் வந்து பணி நிறைவு பெற்று வந்துட்டோம் இல்லையா? அதனால பணி நிறைவு பெற்று அவங்கவுங்க வீட்டுக்கு போய் அவங்க வந்து ஆசிரமத்தில் வேலையை பார்க்க சொல்லுங்க.
100 வருஷம்
100 வருடம் அவங்க பரம்பரையாக வேலை பார்க்கறதுக்கு என்ன மன்னராட்சியா இது? ஏங்க தொலைச்சி விடுவாங்களே.
இல்ல, 100 வருஷம் பாரம்பரியமான கட்சி இது, 60 வருஷம் பாரம்பரியமான கட்சி அதிமுக.
ஏங்க பாரம்பரியமெல்லாம் உங்க வீட்டில் போர்டு மாற்றி எங்கள் தாத்தா கவுன்சிலர், எங்கள் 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 முப்பாட்டன் வந்து எங்கள் முப்பாட்டன் ஜமீன்தாரு, அப்புறம் எங்கள் தாத்தா கவுன்சிலரு, நாங்கள் அப்புறம் எம்எல்ஏ, அப்புறம் மந்திரி, இப்படியெல்லாம் வரிசையாக போட்டுக்கணும். உங்கள் வீட்டில் போர்டு மாட்டிக்கிங்க.
அப்ப அப்படின்னா உதயநிதியோட நிலைமை அரசியல் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, உதயநிதி வந்து சமூக நீதி என்கின்ற பயணத்தில் வந்து நீங்கள் கடைசி வரைக்குமே வந்து திருமாவளவனை கூட தக்கம் வச்சுக்கொள்ள முடியவில்லை, கம்யூனிஸ்டுகளை தக்க வைத்துக்க முடியவில்லை.
அப்ப திருமாவளவன் விஜயோட போய் சேர்ந்துருவாரா?
அவங்க வந்து கூட்டணி தர்மத்துக்காக இருக்கிறார்களே ஒழிய அரசியல் அதிகாரம் அவருக்கு கொடுக்கப்படவில்லை சார்.
இப்ப 2031 தேர்தலை பொறுத்த வரைக்கும்
இப்போ உதயநிதிக்கும் வந்து விஜய்க்கு இருக்கிற டிஸ்டன்ஸ் என்ன நான் சொல்றேன் கேட்டுக்கோங்க. அரசியல் அதிகாரம் கொடுக்கப்படுமா கொடுக்கப்பட மாட்டாதா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து விஜய் வந்து அனைவருக்குமான அரசியல்னு டிக்ளேர் பண்ணிட்டாரு. அதுதான் வந்து முதன்மையானது.
கூட்டணி ஆட்சின்னு சொல்லிட்டாரு.
கூட்டணி ஆட்சின்னு சொல்லிட்டாரு.
எஸ்,
கூட்டணி ஆட்சி அனைவருக்குமான அரசியல்னு விஜய் டிக்ளேர் பண்ணிட்டாரு. இதை வந்து உதயநிதி டிக்ளேர் பண்ண முடியுமா?
முடியாது.
முடியாதுன்னா நீங்க ஆட்டோமேட்டிக்கா பிரபஞ்சம் என்ன கொடுக்க போதோ அதை ஏற்றுக்கொள்ள தானே வேண்டும்.
அப்ப அதிமுகவோட நிலைமை, பிஜேபியோட நிலைமையெல்லாம் எதிர்கால அரசியல்ல.
இல்லை சார், ஒரு கடையை வந்து 200 வருஷத்துக்கு வந்து கடை வச்சுட்டு பிழைக்க முடியாது சார். வேற வேற பிஸ்னஸ் பார்க்க வேண்டியதானே.
அப்ப seeman உம் கூட்டணி வச்சிருவாருங்கிறீங்களா ஒரு கட்டத்துல?
ஆமா, seeman வந்து அடுத்த இப்போ இவங்க ரெண்டு பேர்த்துல யாரோ ஒருத்தரோடு வந்து எதிர்காலத்தில் வந்து, ஏன்னா seeman வந்து ஒரு ஏற்கப்பட வேண்டியவரா தவிர்க்கப்பட வேண்டியவரா அப்படின்னு பார்த்தா அரசியல் கழகத்தில் ஏற்கப்பட வேண்டியவர், தவிர்க்க முடியாத seeman ஐ அந்த அந்த உயரத்தில் வச்சுப்பாங்க.
Annamalai கூடயோ அல்லது விஜய் கூடயோ? தவிர்க்க முடியாதவர் seeman. எஸ்
அவரை தவிர்க்க வேண்டுமோ அல்லது கொடுக்க வேண்டுமோ அல்லது அவர் வந்து நீக்கப்பட வேண்டும் என்று என்னால் சொல்ல இயலவில்லை. ஏனென்றால் அவருடைய உழைப்பு வந்து கடுமையானது, நேர்மையானது. அவர்கிட்ட இருந்து அவர் வந்து வந்து சோபிக்க முடியாததுக்கு ஒரே காரணம் அரசியல் அனைவருக்குமானது, கூட்டணி என்கின்ற வார்த்தைகளை அவர் சொல்ல மறுக்கிறார். அதுதான் வந்து அவருடைய பின்னடைவுக்கு காரணம். என்னங்க, இந்த வார்த்தைகளை வந்து அவர் வந்து முன்பே வந்து சொல்லியிருந்தார்னா, விஜய் வர்றதுக்கு முன்னாடியே உறக்க சொல்லியிருந்தார்னா, seeman வந்து இன்னும் பல மைல்கள் முன்னேறி சென்றிருக்க வாய்ப்பு இருந்தது. என்னங்க, அதை வந்து seeman ஐ விட்டு வெளியே வந்த பலர் வந்து இப்போ வந்து சமூகத்தில் சொல்லிட்டு இருக்காங்களா இல்லையா? இந்த இடத்துல நம்ம வந்து ஓப்பனாக பேச வேண்டிய ஒரு காலகட்டத்தை வந்து களத்தை வந்து நீங்கள் அமைச்சு கொடுத்துட்டீங்க மிஸ்டர் வளன். பேசாத இருந்த அரசியலெல்லாம் பேச வச்சுட்டீங்க. வேற என்ன கேள்வி?
சார், தமிழ்நாடு அரசியல் Annamalai நிறைவா நீங்க என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
கமான்.
தமிழ்நாட்டு அரசியலில் Annamalai உங்களுடைய கருத்து? நிறைவு கருத்து.
தமிழ்நாட்டு அரசியலில் Annamalai இருக்கட்டும், இருக்கட்டும். அவருக்கு வாய்ப்பு வரும்போது ஜொலிக்கட்டும், அவருக்கான வாய்ப்பு வரும்போது ஜொலிக்கட்டும்.
ஒரு பக்கம் இளைஞர் பட்டாளம் seeman பக்கம் இருக்கு, இன்னொரு பக்கத்துல பெரும்பாரியான இளைஞர் பட்டாளம் விஜய் பக்கத்துல இருக்கு. அப்ப எந்த நம்பிக்கையில Annamalai கட்சி ஆரம்பிச்சு இளைஞர்களை ஈர்ப்பார் அப்படின்னு?
இன்னைக்கு வந்து உங்களுக்கு ஒரு நியூ இன்ஃபர்மேஷன் சொல்றேன். எம்பி எலெக்ஷன்ல வந்து புதிய வாக்காளர்கள் எண்ணிக்கை 2,40,00,000. தற்போது வர இருக்கிற எம்எல்ஏ எலெக்ஷன்ல 3 கோடி பேர் வந்து புதிய வாக்காளர்கள் வந்திருக்கிறாங்க. புதிய வாக்காளர்கள் திருச்சி கூட்டத்தில், பெரம்பலூர் கூட்டத்தில், திருவாரூர் கூட்டத்தில், நாகப்பட்டினத்து கூட்டத்தில் நாங்கள் இருக்கிறோம் அப்படின்னு உறுதி அளிச்சிருக்காங்கன்னா, எந்த அரசியல் அதிகாரம் அனைவருக்கும் இல்லை என்று இவ்வளவு நாள் மறுக்கப்பட்டதோ, இந்த விஜயாவது இந்த அரசியலை கொடுப்பாருங்கிற நம்பிக்கையில தான், அந்த ஏக்கத்தோடு தான் அந்த இளைஞர்கள்லாம் அங்கே போயிட்டு இருக்காங்க.
ஆனா விஜய்க்கு பின்னாடி பிஜேபி இருக்குன்னு ஒரு கேள்வி பொதுவா எல்லாருமே முன்வைக்கிறாங்கல்ல.
இருக்கட்டுமே, இருந்தா என்ன எப்படியோ விஜய் வந்த எப்படியோ வந்து ஒரு மாற்று அரசியல் உருவாகாம இல்லையா?
அப்ப 2031ல tamilaga vettri kazhagam பிஜேபியோட கூட்டணி வைப்பது உறுதியா?
வைத்தால் வந்து அரசியலில் நிரந்தர எதிரியும் இல்லை, பகைவரும் இல்லை அப்படிங்கிற ஒரு
அப்ப தமிழக அரசியல் களத்துல Annamalaiக்கு நேர் எதிரி வந்து விஜய் தானா?
நீங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா கேள்விகளை கேட்குறீங்க. அது வந்து பொறுத்திருந்து பார்ப்போம். இப்போ வந்து களத்தில் வந்து உதயநிதியா விஜயா அப்படிங்கிறது ஒன்று இருக்கு. இதுக்கு நடுவில், இந்த போராட்டத்துக்கு நடுவில், இந்த கூட்டணி போராட்டத்துக்கு நடுவில் எந்த இடத்துல வந்து நின்று edappadi palanisamy தன்னை தக்க வைத்துக் கொள்ள போகிறார் அப்படிங்கிறது தான் கேள்வி.
ஒருவேளை பிஜேபியை விட்டு வெளியில வந்து கட்சி ஆரம்பிக்கக்கூடிய Annamalai BJP எதிர்த்தே பிரச்சாரம் பண்ணுவாரா?
அந்த வாய்ப்பு இருக்குது. இப்ப வாய்ப்பு இருக்கு.
இருக்கு. Annamalai BJP எதிர்ப்பார்.
ஆமா, நீங்க சொல்றபடி விஜய் வந்து பிஜேபியோட கூட்டணி ஆயிட்டா Annamalai எதுக்குறது தவிர வேற வாய்ப்பே இல்லை. உங்களுடைய யூகத்தின் அடிப்படைக்கு தான் நான் பதில் சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறேன் வளன்.
ஓகே, ரொம்ப நிறைய விஷயங்களை தமிழக மக்களுக்கு புட்டு புட்டு வச்சிருக்கீங்க. கண்டிப்பா ஏதோ ஒரு வகையில மக்களுக்கு நம்ம அரசியல் ரீதியா தீனி போட்டிருக்கோம். மக்களே நிறைய விஷயங்களை புரிஞ்சுப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கையோடு நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.